Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிட்ஸுக்கான பன் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து இப்போ பசங்க லீவில் இருக்காங்க அப்படின்னா கூட இதை செஞ்சு தந்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த பேக்கெட்டில் இருக்க குட்டி குட்டி பன்னு தெரியும்ல, கடையில் விற்கிது எல்லா கடையிலையும், அந்த பன்னு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த பன்னு இல்லைன்னா இந்த இப்போ டீ கடையில் பன் விற்கும், இல்லாட்டி இல்லைன்னா பேக்கரியில் வந்து ஒரு ஒரு பன்னாக இந்த மாதிரி சிங்கிள் பன்னில் இருக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் பன்னை எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன்னை என்ன பண்ணுன்னா வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. எந்த பன்னு இருந்தாலும் கட் ஆகும், கட் ஆகாமலாம் இருக்காது. இந்த மாதிரி பன்னை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை குழந்தைங்க இருக்காங்களோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. பெரியவங்களுக்கும் சாப்பிட்லாம், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து அனுப்பலாம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து பட்டர் வச்சுக்கலாம். பட்டர் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால மெல்ட் ஆகலை, கட்டியாக இருக்குது. நீங்கள் வெளியில் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா இப்படி ஒரு சைடு ஃபுல்லாக பட்டரை தேய்ச்சிக்கோங்க. இன்னொரு சைடு வந்து ஜாம் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டரும் இந்த மாதிரி தான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். நான் வந்து பட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால அது கொஞ்சம் மெல்ட் ஆகலை. இப்போ நான் அடுப்பில் வச்சோன்னா அது மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க எல்லா இடத்துலையும். இந்த மாதிரி பட்டர் ஒரு சைடு, ஜாம் ஒரு சைடு அப்ளை பண்ணோம்ல, இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி பெரியவங்க கூட காலையில் இதை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து சப்பாத்தி போடுற சட்டியோ இல்லை தோசை போடுற சட்டியோ எது வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌரியமோ அதை வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பன் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டு சைடும் இது பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டால் தான் வந்து நல்லா அதில் இருக்க பட்டர் வந்து நான் மெல்ட் ஆகாமல் வச்சேன்ல, அதெல்லாம் மெல்ட் ஆகும், நல்லாவும் ஹீட் ஆகும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அந்த ஜாமும் அந்த பட்டரும் நல்லா மெர்ஜ் ஆகும் எப்பயுமே. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஜாமும் பட்டரும் தனித்தனியாக கட் பண்ணி வச்சோம்ல, அது வந்து பிரிஞ்சு வராது, அப்படியே இப்படி ஒட்டி நிற்கும். இப்போது இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். திரும்பவும் பட்டர் சேர்த்துட்டு அதே மாதிரி அடுத்த பண்ண வச்சுக்கலாம்.
நான் வந்து உங்களுக்கு ஒன்று போட்டு காட்டுறதுக்காக அப்படி பண்ணேன். நீங்கள் வந்து ஒரு 2-3 கூட இந்த மாதிரி பட்டர் போட்டு இந்த மாதிரி சேர்த்து பண்ணிடலாம். ஒரு வேலை சிம்பிளாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு இந்த நம்ம பாக்ஸுக்கு வந்து டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ வந்து இது நம்ம டக்குன்னு ஈஸியாக சிம்பிளாக முடிச்சிடலாம். காலையில் எழுந்திரிச்சு குழந்தைங்களுக்கு பாக்ஸுக்கெலாம் இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு காலையில் டக்குன்னு கிளம்புறவங்களுக்கும் ஒரு டக்குன்னு சாப்பிட்டா பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி வந்து ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு தரலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Yeah. Ah, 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 ah.